சர்க்கரை நோயின் அறிகுறிகள்: உடல் மெலிந்து காணப்படுதல், கை கால்களில் எரிச்சல், சோர்வாக காணப்படுதல். நாவல் பழ கொட்டைகளை காய வைத்து நன்கு இடித்து சலித்து பொடி செய்து தினமும் அரை கரண்டி அளவு சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் குறையும். பாகற்காய். பாகற்காயில் கீரையை விட அதிக அளவு கால்சியமும் இரும்பு சத்தும் பொதுவான அளவு பீட்டா கரோட்டினும் உள்ளன. பாகற்காய் இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி உடலின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. தினசரி காலையில் வெறும் வயிற்றில் பாகற்காய் சாறு அருந்தி வர சர்க்கரை நோய் கட்டுப்படும். மஞ்சளில் குர்குமின் என்ற வேதிப்பொருள் நிறைந்துள்ளது. கணையத்தில் உள்ள திசுவினில் மேக்ரோபேஜ் என்னும் தற்காப்பு செல்கள் நுழைந்து சைட்டோகைன்ஸ் என்ற அழற்சியை உருவாக்கும் புரதத்தை சுரப்பதால் இன்சுலினை உற்பத்தி செய்யும் செல்கள் சேதமடைகின்றன. குர்குமின் இதை தடுத்து இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துவதால் டைப் டூ சர்க்கரை நோய் கட்டுப்படுத்துகிறது. நார்ச்சத்து அதிகமுள்ள காய்கறிகள். நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்கள் இரைப்பை, சிறுகுடல் கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக மாற்றப்படுவதின் வேகத்தை குறைக்கின்றது. இதனால் உடலில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் கொழுப்பு சேர்வதை தடுக்கப்படுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறைகிறது. எனவே நார்ச்சத்து நிறைந்த கீரைகள், பச்சை நிற காய்கறிகள், பூண்டு, கேரட், வெள்ளரி, முட்டைக்கோஸ், புரோக்கோலி, தக்காளி, பீன்ஸ், வெண்டைக்காய், காலிஃபிளவர், ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி, எலுமிச்சை, நாவல் பழம், கொய்யா ஆகியவற்றை தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். பட்டை வளர்சிதை மாற்றத்தின் மூலமாக உடலில் வெப்பத்தை உருவாக்கும். இதனால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு கரைகிறது. பட்டை நம் உடலில் இயற்கையாகவே சுரக்கும் இன்சுலின் உற்பத்தியை தூண்டும். டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் பட்டையை உட்கொண்டால் இரத்த சர்க்கரையின் அளவை சமப்படுத்தலாம். நட்ஸ். நட்ஸில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. இதில் உள்ள நல்ல கொழுப்பு உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை அகற்றி விடுவதால் உடலில் நல்ல கொழுப்பு நிறைந்து இதயத்தின் ஆரோக்கியம் மேம்படுகிறது. இன்சுலின் சுரப்பும் சீராகிறது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் நிறைந்த பழங்களான எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்றவற்றில் வைட்டமின் சி அதிகம் உள்ளன. இது சர்க்கரை நோயை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் உள்ள காயம் விரைவில் ஆற உதவுகிறது. எலும்பு முறிவுகள் விரைவில் குணமாகும். நோய் தொற்றை தடுக்கும். உடல் அசதியை குறைத்து உடலுக்கு தேவையான எனர்ஜியை தரும். Green tea. டீயில் உள்ள உயர்தர ஆன்டிஆக்சிடென்ட்கள் முதுமையை ஏற்படுத்தும் ப்ரீ ரேடிக்கல் செல்களை கட்டுப்படுத்தி உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் சுறுசுறுப்பாக்குகிறது. இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வருகிறது.
பீன்ஸ் வகைகள். பீன்ஸ் வகைகளில் அதிக அளவு நார்ச்சத்து, புரோட்டீன், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைந்துள்ளன. இவை உடலுக்கு தேவையான ஆற்றலை அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. செரிமானத்தை சீராக்கி இரத்தத்தை சுத்தரிக்கிறது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. வெந்தயம். வெந்தயத்தில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து போன்றவைகள் உள்ளன. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தினமும் இந்த பொடியை தண்ணீர் அல்லது மோரில் கலந்து குடித்தால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். இவற்றில் இரும்புச்சத்து, சோடியம், பொட்டாசியம் போன்ற தாது பொருட்களும் தயமின், நிக்கோட்டின் அமிலங்களும் நிறைந்துள்ளன. அவை உடலுக்கு குளிர்ச்சி அளிப்பதுடன் உடலை சமநிலையில் வைக்கவும் வெந்தயம் பயன்படுகிறது. வெந்தயத்தில் உள்ள வைட்டமின் ஏ சர்க்கரை நோயால் ஏற்படும் பார்வை இழப்பை தடுக்கிறது. உடல் எடை கூட பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ எடை வரை கூடும். உடல் எடை குறைய பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ வரை குறையும். சர்க்கரை நோய் ஒரு மாதத்தில் கட்டுப்பட, ஆறு மாதத்தில் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக. நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine. மேலும் விவரங்களுக்கு W W W dot Arokiya clinic dot com.